வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தினமும் சிறிதளவு உலர் திராட்சை உட்கொள்வதால் ஏற்படும் ஆரோக்கிய நன்மைகள் பற்றி பார்க்கலாம். தினமும் சிறிதளவு உலர் திராட்சையை சாப்பிட்டு வந்தால் ஹீமோகுளோபின் அளவு வெகுவாக உயர்வடைகிறதாக சொல்லப்படுகிறது. இதனால் இரத்த சோகை நோய் போன்றவை சரியாகிறது. அதே போன்று உலர் திராட்சை பல்வேறு உடல் நல குறைபாடுகளை தவிர்த்து உடலுக்கு அதிக ஊட்டச்சத்துக்களை கொடுக்கிறதாம். உணவு சாப்பிட்ட பிறகு உணவு செரிமானத்தை எளிதாக்க சிறிதளவு உலர் திராட்சை சாப்பிடுவது நல்லது என்று சொல்லப்படுகிறது. மேலும் இதனை சாப்பிட்டு வந்தால் உடல் சூடு தணிகிறதாம். உலர் திராட்சையில் பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் இருப்பதால் அவை உடலில் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. மஞ்சள் காமாலை நோயினால் பாதிக்கப்பட்டவர்களும் சாப்பிட்டு வந்தால் நல்ல பலனை பெறலாமாம். உலர் திராட்சையில் விட்டமின் ஏ சத்து நிறைந்திருக்கிறது. இவை கண்களின் பார்வை திறனை அதிகரிக்க செய்கிறது. இரத்தத்தை சுத்திகரிக்க உலர் திராட்சை உதவுவதோடு மூல நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இதனை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளலாம் என்றும் சொல்லப்படுகிறது. தினமும் காலை நேரத்தில் சிறிது உலர் திராட்சை சாப்பிட்டு வந்தால் எங்கள் உடலை சுறுசுறுப்பாக இருக்க செய்கிறதா. எலும்புகள், பற்கள் ஆகியவற்றின் ஆரோக்கியத்திற்கும் இது உதவுவதாக சொல்லப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.